திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். ஜூன் மாதத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறுகிறார். பதினாலாம் தேதிக்கு மேல புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆட்சி அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டுல பலமா இருந்து எல்லாருக்கும் பலனை நூறு சதவீதம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அமைப்பு. சனி பகவான் மட்டும் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரமாகிறார். நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்ர பதிவை நாம் அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம். சனி வக்ரம் ஆகிறது அப்படின்னா முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது தான் மகர வீட்டுக்கு மறுபடியும் சனி என்ட்ரி ஆக போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று ஆறாம் வீட்டுல இருக்கார். ராசி அதிபதி ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய ஒரு யோகம் தான். பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, எங்க போனாலும் உங்களை முன்னிறுத்தி செய்யக்கூடியது. நீங்க எதை செஞ்சாலும் பல மடங்கான வெற்றிகளை கொடுப்பது எல்லாமே இருந்தாலும் கூட ஆறாம் இடத்துல போய் உங்களுக்கு ஆட்சி பலம் பெறுகிறதுனால நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. ஏன்னா இந்த டைம்ல எதிரிகள் எல்லாமே அதிகமாவாங்க. ஏன்னா ஆறாம் இடங்கிறது நோய், எதிரி, கடன் சொல்லும். அப்ப கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆஹ் வீட்டுக்காக கடன் வாங்கலான்ட்டு இருக்கோம், வண்டி வாகனத்துக்காக கடன் வாங்கலான்ட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் அதை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா கடன் கிடைக்கும். மற்றபடி கடன் வந்து தேவையில்லாத விரைய செலவுகளுக்காகவோ தேவையில்லாத கடன் வாங்குவதாக வாங்குவதாக இருந்தால் இது அதை வந்து இந்த மாதம் தவிர்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயம். அப்ப ஆறாம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம் இல்லையா? அப்ப கண்டிப்பாக வேலை, நல்ல வேலை தேடுபவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வேலையை விட மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டான வேலை கிடைக்கும். ஏன்னா வேலைங்கிறது ஆறாம் இடம் தான். அந்த ஆறாம் இடத்த அதிபதி ஆறாம் வீட்டுல இருந்தால் நீங்க எதிர்பார்த்ததோட நல்ல வேலை கிடைக்கும். கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து உங்களுக்கு குரு, சனி இவங்களை பத்திலாம் நம்ம முதல்ல குரு பயிற்சி சனி பயிற்சியில கொடுத்துருப்போம். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஏழாம் வீட்டுல இருக்கார். எத்தனாம் தேதி வரைக்கும்? பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும். அப்போ ஏழுக்குடையவர் ஏழாம் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு திருமண வரன் தேடி வரும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கும். பார்ட்னர் போட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அதுல அதுல வந்து ஒரு நல்ல லாபத்தை கிடை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து இவர் போய் எட்டாம் வீட்டுக்கு போறார். அப்போ ஏழு கூடிய எட்டாம் வீட்டுக்கு போனா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சில சில சண்டை சச்சரவு பிரச்சனைகள், வியாபாரத்துல கொஞ்சம் தடை தாமதங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா அவரே பன்னிரெண்டாம் அதிபதியாக எட்டுக்கு போறதுனால ஆரம்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்தாலும் பின்னாடி ஒரு நல்ல ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க, புதன். இந்த புதன் யார் அப்படின்னா எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. அப்போ இந்த எட்டாம் அதிபதி பதினா பதினாலாம் தேதிக்கு மேல எட்டுக்கு வரார். அப்ப எட்டு கூட எட்டாம் வீட்டுல இருந்தால் உயில் சொத்து கிடைக்கும்.
திடீர் விபரீத ராஜயோகங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகமாகும். ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்தீங்கனாலும், இது சார்ந்த இது சார்ந்த ஏதாவது ஒரு பணம் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் இந்த மாதம் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க, சூரியன். சூரியன் யாரு? பத்தாம் அதிபதி. அந்த பத்தாம் அதிபதி போய் எட்டுல இருக்கும் பொழுது சொந்த தொழில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். அடுத்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு போறார். அப்ப எட்டாம் வீட்டுக்கு போகும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக இந்த பத்து கூட ஒரு எட்டுல போனா குடும்பம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சூரியன் அப்படின்னாலே தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் தலைமை பொறுப்பை ஏற்று செய்யக்கூடிய கிரகம் சூரியன் தான். அப்ப சூரியன் போய் மறையிறாருன்னா குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் வரும், தேவையில்லாத விரய செலவுகள் வரும். அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் கூட இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குடும்பத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு கிரகம். எட்டில் மறையும் பொழுது குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த மாதம் எல்லா கிரகங்களுமே மேக்சிமம் எட்டாம் வீட்டுக்கு போயிடுச்சு. அதே போல செவ்வாய் ஆறாம் வீட்டுல நிற்கிறார். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆறாம் வீட்டுல நிற்கிறார். பொதுவா ஆறு எட்டு இதெல்லாமே மறைவு ஸ்தானம் தான். ஸோ ஹேண்டில் பண்றத ஒரு முறை பல முறைக்கு எந்த விஷயங்கள் செய்தாலும் யோசிச்சு செய்யுங்க. எட்டாம் இடம் ஆறாம் இடம் எல்லாமே விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்தாலும் ஒரு அவமானத்துக்கு பின்பு, ஒரு தடை தாமதத்துக்கு பின்பு தான் இதெல்லாமே செய்வார் அப்படிங்கிறத நாம ஞாபகத்துல எடுத்துட்டு எதை செய்தாலும் யோசிச்சு பண்ணுங்க. ஆனா ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்க ஜாதகத்துல யோகமாக இருந்தால் மட்டும் மூவ் பண்ணுங்க, இல்லைன்னா மூவ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். வாழ்த்துக்கள். இது எல்லாமே நாம ஜனன ஜாதகப்படி தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.